Hello friends, welcome to Nitheesh world. நாங்கள் ஊருக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்த கையோடு நம்ம பரபரன்னு வேலையை ஆரம்பிச்சிடணும். நமக்கு யாரும் கிடையாது, நம்ம வேலையை நம்ம தானே பார்த்தாக்கணும். அதனால் பட்டுன்னு வந்து வரும்போதே சளி இருமலோட எல்லோரும் வந்ததுனால ஃபஸ்ட்டு கபசுர குடிநீர் வச்சாச்சு, கஷாயம். ஒரு பக்கம் பால் சுட்டுன்னு இருக்கு அவங்க அப்பாவுக்கு. எனக்கு வந்து அந்த செம்பருத்தி பூ நிறைய பூத்துது, அதை டீ போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் வந்து தோசை தான். தோசை சாப்பிடணும் போல் வந்து வெறும் அந்த வெளியில் சாப்பிட்டதெல்லாம் ஒரு மாதிரி இருந்ததா, சரி வீட்டுக்கு வந்து தோசை செஞ்சு கார சட்னியும் அந்த தேங்காய் சட்னியும் சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். என்னதான் நம்ம விருந்து சாப்பாடு சாப்பிட்டாலுமே உண்மையிலேயே நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிடும்போது அதில் இருக்கிற சுகமே தனியாக தான் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் இல்லாமல் இப்போ எங்களுக்கு வர வாய், அதாவது இந்த சளி இருமல் பிடிச்சதுனால வாய் கசப்பாகவே இருக்குது. அது காரசாரமாக நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வெங்காய சட்னி அதில் 2 பூண்டை போட்டு செஞ்சது. எல்லாமே வயிறெல்லாம் அதை விருந்து சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு வயிறெல்லாம் ஒரு மாதிரி உப்புசமாகவே இருக்குது. என்ன தான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலுமே அது வயிறு வந்து சரிப்பட்டு வரமாட்டேங்குது. அதனால் 2 பூண்டை போட்டு சூப்பராக கார சட்னியும் தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணியாச்சு. தோசை வந்து நேற்று பிரியா ஊற்றிட்டு இருந்தா. ஆளாக ஒரு வேலை செஞ்சுட்டு சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா வந்தது ரொம்ப டயர்டாக இருந்தது. அதனால தான் பார்த்திங்கன்னா சூப்பராக 2 சட்னி ரெடி ஆகிடுச்சி, தோசையும் ரெடி ஆகிடுச்சி. சுட சுட எல்லோருக்கும் போட்டு கொடுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம விழுப்புரத்தில் நித்யஸ்ரீ என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணுறா அப்படிங்கிறத வந்து நாங்கள் வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். நாங்கள் வந்து விழுப்புரம் இறங்கிட்டோம். நெய்வேலியிலேருந்து பண்ருட்டி, பண்ருட்டிலேருந்து விழுப்புரம். அங்கே பார்த்தீங்கன்னா கார்லேருந்து எங்களை இறக்கி விட்டுட்டு அவர் வந்து காரு சில பிரச்சனைகள் இருந்தது, அது சரி பண்ணுறதுக்காக மெக்கானிக்கை பார்க்க அவர் போயிட்டார். நாங்கள் வந்து அந்த ஷாப்பிங் மாலுக்கு முன்னால் இறக்கி விட்டு போனதுனால நல்லா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஷாப்பிங் மாலை பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஷாப்பிங் பண்ண போகிறேன். நான் என்னை விட நம்ம நித்யஸ்ரீக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த என்ன சொல்லுவாங்க, நடு ரோட்லேயே அவளுக்கு வந்து அவளுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்திகிட்டு இருந்தா. அப்புறம் அவளை கண்ட்ரோல் பண்ணி அழைச்சிக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா நிறையா கார் நின்றுட்டு இருந்தது. அதே மாதிரி கூட்டமும் உள்ளே நிறையா நிறைய பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன ஒரு ஜில்லு, வெளியில் அவ்வளோ கொடுமையான வெயில் அடித்தாலும் கடுமையான வெயில் அடித்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்தது. அப்படியே அந்த சாயங்காலம் வரைக்கும் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது. அப்படி நான்லாம் லோக்கலில் இருந்தேன்னா டெய்லி போயிட்டு வந்துடுவேன். ஏதாவது ஒரு பொருளை வாங்க, தினம் ஒரு பொருள் வாங்கிறதுக்காக அப்படி போயிட்டு 2-3 மணி நேரம் இருந்துட்டு அப்படியே வரலாம். அப்படி இருந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது. நாங்கள் வந்து நிறைய பொருள்லாம் வாங்கலை, ஒரு திட்டமான கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரான உடனே வந்து நம்ம நிச்சயஸ்ரீக்கு பிடிச்சமான அந்த கேக் கிடந்தது. ஐயோ, என்னால் அவளை அதுலேருந்து கண்ட்ரோல் பண்ணி அழைச்சிட்டு வரவே முடியல. அப்புறம் சமாதானம் சொல்லி அவளை ஓரளவுக்கு அப்படியே அழைச்சிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்படியா இருந்தாலும் அவளை எல்லாம் ஏமாற்றிட்டே இருக்க முடியாது சரின்ட்டு அப்புறம் ஐஸ்கிரீம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஐஸ்கிரீம் பார்த்த உடனே யாருக்கு தான் விடுவாங்க, ஆனாலும் அதையும் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ரோஸ் மில்க் மட்டும் வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் குடித்தோம். அதுவே என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு டயட் ஃபாலோ பண்ணி கொண்டு வரேன். உங்களுக்கு முன்னைக்கு இப்போ நல்லா அவளுடைய சேஞ்சஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் நல்லா கடுமையாக கொண்டு வரணும்னு ஃபாலோ பண்ணிட்டு, சின்ன குழந்தை தானே, அதனால் சரி பார்ப்போம். சின்ன சின்ன விஷயங்கள்ல அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ அவளுக்கு பிடிச்சது சமோசா, கேக் இதெல்லாம் அவாய்ட் பண்ணியாச்சு, சுத்தமாக அவாய்ட் பண்ணியாச்சு. நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க. அப்பா அந்த சின்ன குழந்தைகிட்ட அவ்வளோ செல்ஃப் கண்ட்ரோல் இருக்குது, வேண்டாமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அப்புறம் ரோஸ் மில்க் மட்டும் வாங்கி ஆள் கொஞ்சம் குடிச்சிட்டு உள்ளே போனோடனே ட்ராலி கொடுத்தாங்க. அப்புறம் அதை தள்ளிட்டு என்ன பொருள் எடுக்கிறோம், அது என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறோங்கிறதெல்லாம் அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அது ரேட்டு என்னெல்லாம் அழகாக சொல்லி புரிய வச்சு என்ன தேவையோ அதை எடுத்துக்க சொன்னதுனால அவள் இப்படி சுற்றி சுற்றி வந்தால் எல்லா பேரையுமே கேட்டாள் என்னென்ன பொருள் அப்படிங்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் அவளுக்கு வாட்டர் பாட்டில் எப்பயுமே நான் ஷாப்பிங் போனேன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகிற டைமில் வந்து நான் ஃபஸ்ட்டு எடுக்கிறது வந்து வாட்டர் பாட்டில் தான். அதே மாதிரி அவளும் அதை தான் எடுத்தான். அப்புறம் ஃபஸ்ட்லேயும் அதுதான் இருந்ததுனால அதை நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் சுற்றி முற்றியும் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு என்ன பில் போட வந்தாச்சு. நம்ம செல்லக்குட்டி தான் நின்று அழகாக பில் போட்டுட்ருக்கா பாருங்கள். எல்லாமே அழகாக சுயமாக செய்ய கற்றுக்கிட்டா, அதுதான் ரொம்ப சந்தோஷம். என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க அதை பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து விழுப்புரம் வந்த மகாலட்சுமி பிளாசாவில் வந்து என்னெல்லாம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டர் பாட்டில் வாங்கினேன். அதுக்கப்புறம் பேங்கிள்ஸ் ஒன்று, கிளிப்ஸ் இதெல்லாம் தான் வாங்கினேன். நம்ம நித்யஸ்ரீ வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணா. ஷாப்பிங் வந்து பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவளுக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஷாப்பிங் பண்ணால் அந்த வீடியோ பார்க்கலாம் நீங்கள். இப்போ வெளியில் எங்களுக்கு அழைச்சிட்டு போகிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ்னால், அவங்க என்னென்ன பொருள் என்ன அப்படின்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் அதுதான் சொல்லிட்டு பேரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அழகாக தனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அவளால் செலக்ட் பண்ண முடிஞ்சுது. இப்போ வாட்டர் பாட்டில் எல்லாமே அவள் தான் எடுத்தா. இப்போ ஸ்கூல் திறக்க போகுது, அதனால் நான் வந்து அது சும்மா பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அவள் தான் வந்து இது எல்லாமே செலக்ட் பண்ணி எடுத்தான். இப்போ வெளியில் போனால் எங்கேயாவது 1 லிட்டரில் தண்ணி எடுத்துகிட்டு போகலாம். இதில் ரேட்டு பார்த்தீங்கன்னா 33 ரூபா. நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்போர்ட்ஸ் பாட்டில்னு போட்டிருந்தது, அதில் ஒரு 2 எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இதோட ரேட்டு வந்து இப்போ எங்கேயாவது மாதிரி வெளியில் போனால் தான் அந்த மாலுக்கெல்லாம் போக முடியும். அதனால் அந்த டைமில் போயிட்டு அழகான வாங்கிட்டு வந்துடலான்ட்டு எடுத்துட்டோம் நாங்கள். நம்ம அடிக்கடிலாம் போக போகிறதில்ல. 90 ருபீஸ். அப்புறம் இந்த பாட்டிலில் 2 எடுத்தேன்னா 33ல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து 76 லூ பெட்டில் இதில் 2 எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து எனக்கு இந்த சிப்ஸ் பிளேட்டு தான்.
அது நான் வுட்டில் வாங்கி பார்த்தேன், அது சரியாகவே வரமாட்டேன் அப்படின்னு நினச்சி கேரட் துருவுறது நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருந்தது. அது 106 ரூபா. அப்புறம் இது ஒன்று வாங்கியாச்சு. ரேட் அதிகமாக கம்மியாலாம் தெரியல, சரி தேவை அதனால் வாங்கிட்டேன். இது வந்து 50 ரூபா. இப்போ நல்ல கடுமையாக வெயில் இருக்கா, துணி வந்து தோட்டத்தில் கொடி கட்டி காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடிக்கிற காற்றுக்கு துணியெல்லாம் பறந்து போய் விழுந்துடும். சரிண்டா அது ஒரு இது வாங்கிக்கிட்டேன். அப்புறம் ரொம்ப முக்கியமாக பசங்களுக்கு வந்து இந்த கிளிப்ஸ்லாம் வாங்கினேன். இது வந்து 47. வெய்ய நாள் இருக்கிறதுனால வேர்த்து கொட்டுதான், முடியெல்லாம் தூக்கி மேலே கொண்ட மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 2-3 வாங்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அதில் வாங்கியாச்சு. அவர் எனக்கு வளையல் வாங்கினேன். இவ்வளோ தான் அந்த மகாலட்சுமி, அதாவது நீல்கிரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே ஜாலியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இப்படி தான் எங்களோட ட்ராவலில் இருந்தது. பர்ச்சேஸு ஷாப்பிங் எல்லாமே ஒரே நாளில் முடிச்சுட்டு ரொம்ப சூப்பராக அழகாக வந்தோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.